வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சரிஞ்சிருக்குங்க. காலை நிலவரப்படி நல்ல சரிவில் காணப்படுது. மேலும் சரிவின் வேகம் தாக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளையும் சொல்லி நமக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை கொடுத்துருக்கு. இதான் என்னோட கோல்டு ப்ரொடிக்ஷனாக இருக்குது. நீங்கள் தங்கத்தோட விலை காலையில் மட்டும் இல்லாமல் மதிய நிலவரத்திலும் அதிரடியாக சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி ஒரு ரூபா வந்தது. பத்து பைசா விலை சரிஞ்சு நூறு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக இருக்குது. எட்டு கிராமோட விலை எட்நூற்றி எட்டு ரூபாய் வந்தது. எண்பது பைசா விலை சரிஞ்சு எட்நூற்றி ஏழு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுறது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்து ஐநூறுலேருந்து தொண்ணூற்றி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையில பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி ரெண்டாவது ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூற்றி ஒன்றா இருக்குது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பதினாறு இருந்தது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து எட்டு கிராமுக்கு வந்து எட்டு ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தி ஓராயிரத்தில் இருக்குது. நம்மளுக்கு மேலும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபதாம் தேதி ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நேற்று ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூற்றி எண்பதாம் தேதி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லெவலை தாண்டி வந்தனால மக்களும் சரி அதே போல் முதலீட்டாளர்களும் தங்கத்தில் முதலீடு செய்யறதை நிறுத்திட்டாங்கன்னு சொல்லலாம். இது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, இங்கிலாந்தை சார்ந்துள்ள உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை இதே மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து இந்த உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. எவ்வளோ சரிஞ்சிருக்குன்னு இப்போ பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் ஆறு நாட்களுக்கு பிறகு சரிந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலராக ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று காலை நிலவரப்படி சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதனால் நாம் இன்றைய தங்கத்தின் விலையை பார்க்கும் பொழுது தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையிலும் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்க முடியும். அதே வேளையில் நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் ஏற்றம் கண்டு எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஏழு பைசாவில் காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் உலக சந்தையில் தங்கத்தின் விலை அமெரிக்க டாலரிலேயே நிர்ணயிக்கப்படுகிறது. டாலரில் ஏற்படும் மாற்றங்கள் தங்கத்திலும் ஏற்படும்.